Hi everyone. கல்வியால் உலகை வெல்வோம் என்பதை போன்று தென் இலங்கையிலிருந்து முதலாவது நீதிபதியாக, பெண் நீதிபதியாக பாத்திமா ஜிப்ரியா தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தென் இலங்கையில் இதற்கு முன்னர் பெண் நீதிபதி ஒருவர் உருவாகாத நிலையில் பாத்திமா ஜிப்ரியா முதல் பெண் நீதிபதியாக தென் இலங்கையிலிருந்து தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதற்கு முன்னர் அப்துல் சலாம் என்ற ஆண் நீதிபதி ஒருவர் மாத்திரமே தென் இலங்கையிலிருந்து முஸ்லிம் சமூகத்திலிருந்து உருவாக்கியிருந்தார். நாற்பது வயதுகளையுடைய பாத்திமா ஜிப்ரியா அனைவருக்கும் முன்னுதாரணமாக திகழ்கின்றார். இவர் தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். தென்னிலங்கை மாவட்டங்களான காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை பிரதேசங்களிலே தமிழ் பேசும் மக்கள் குறைந்த அளவிலே வாழ்கின்றனர். அதிலும் சிறுபான்மை இனத்தை சேர்ந்த முஸ்லிம்கள் குறைந்த அளவிலே இந்த மூன்று மாவட்டங்களிலும் வாழ்கின்றனர். இவ்வாறான நிலையில் தென் மாவட்டங்களில் சிறுபான்மை இனத்தின் கல்வி மட்டமும் குறைந்த அளவில் காணப்பட்டதாக நீண்ட காலமாக விமர்சனங்களும் காணப்படுகின்றது. அதிலும் மாத்தறை மாவட்டத்திலிருந்து முதல் முதலாக இந்த முறையே முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினராக அர்ஹம் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அதே போன்று காலி மாவட்டத்திலிருந்து தற்பொழுது நீதிபதியாக பாத்திமா ஜிப்ரியா என்பவர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இது தென் இலங்கையிலிருந்து தெரிவு செய்யப்படும் முதலாவது முஸ்லிம் நீதிபதியாக பாத்திமா ஜிப்ரியா தெரிவாகியுள்ளார். காலி தங்கதர தூவவத்த பிரதேசத்திலே பிறந்த பாத்திமா ஜிப்ரியாவே இந்த சாதனைக்கு சொந்தக்காரியாக மாறியுள்ளார். முகமது இர்ஷாட் பாத்திமா ஷஹியா தம்பதிகளின் புதல்வியே இந்த சாதனையை எட்டியுள்ளார். மூன்று குழந்தைகளின் தாயான இவர் தற்பொழுது நீதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளதுடன் இவருடைய கணவரும் சட்டத்தரணியாக உள்ளார். இவர் ஆரம்ப கல்வியை காலி சுலைமானியா வித்யாலயத்தில் தரம் பத்து வரை கல்வி கற்றதுடன் அதன் பின்னர் சாதாரண தரம் உயர்தர கல்வியை கல்முனை மஹ்மூதியா பாலிகா வித்யாலயத்தில் கல்வி கற்றிருந்தார். இங்கே சிறந்த முறையில் கல்வி கற்ற இவர் உயிரியல் பிரிவில் உயர்தரத்தில் கல்வி கற்று மருத்துவத்துறைக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசையில் கல்வி கற்றிருந்தாலும் இவருக்கு மருத்துவத்துறை கிடைக்கவில்லை. என்றாலும் துவண்டு விடாத பாத்திமா ஜிப்ரியா நீதிமன்றங்களில் கடமையாற்றும் மொழிபெயர்ப்பாளர்களுக்கான பரீட்சையில் சித்தியடைந்து மொழிபெயர்ப்பாளராக இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தெரிவு செய்யப்படுகின்றார். என்றாலும் அதன் பின்னர் யூனானி கற்கை நெறி இவருக்கு பல்கலைக்கழக வாய்ப்பை ஏற்படுத்தி இருந்தாலும் குடும்ப பின்னணி, அதே போன்று தனது சகோதரிகள் கல்வி கற்க வேண்டும் என்பதனால் இவர் இந்த பல்கலைக்கழக வாய்ப்பை பயன்படுத்தாமல் தொழிலிலே ஈடுபட்டிருந்தார்.
மொழிபெயர்ப்பாளராக நீதிமன்றத்திலே கடமையாற்றியிருந்தார். இந்த நீதிமன்றத்தில் கடமையாற்றியதே இவரின் இந்த வாழ்க்கை மாற்றத்திற்கு மிக முக்கியமான காரணமாகவும் மாறியிருந்தது. இவருடைய தந்தை ஒரு வியாபாரியாக செயற்பட்டதுடன் இவருடைய தாய் ஆசிரியையாக அதிபராக செயற்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த உலகிற்கு விடை கொடுத்திருந்தார். இந்த நிலையில் பாத்திமா ஜிப்ரியா இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சட்ட கல்லூரிக்கான தேர்விலே சித்தியடைந்திருந்தார். இதனூடாக சட்டத்தரணியாகுவதற்கான வாய்ப்பை பெற்றுக்கொண்டு அங்கே கல்வி கற்று இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு சட்டத்தரணியாகவும் மிளர்ந்திருந்தார். அதன் பின்னர் நாவலையில் அமைந்துள்ள சட்ட கல்லூரியிலே எல் எல் எம் பட்டப்படிப்பையும் நிறைவு செய்ததுடன் மிக முக்கியமாக சட்டத்தரணிகளுக்கு தேவையான ஃபொரன்சிக் மெடிசின் டிப்ளோமாவையும் பேராதனை பல்கலைக்கழகத்தில் நிறைவு செய்திருந்தார். என்றாலும் இவருடைய கல்வி தாகம் நிறைவடையவில்லை. தொடர்ச்சியாக முயற்சி செய்ததற்கு அமைய தற்பொழுது நீதிபதியாகவும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தென் இலங்கையில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட முதலாவது நீதிபதியாக, முதலாவது முஸ்லிம் பெண் நீதிபதியாக பாத்திமா ஜிப்ரியா காணப்படுகின்றார். அதே போன்று இதற்கு முன்னர் தென் இலங்கையிலிருந்து ஒரே ஒரு ஆண் நீதிபதியாக, முஸ்லிம் ஆண் நீதிபதியாக ஒருவர் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அவர் அல்ஹாஜ் அப்துல் சலாம் என்பவரே இவ்வாறு நீதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட தென் இலங்கையிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட ஒருவராக காணப்படுகின்றார். இவரும் பாத்திமா ஜிப்ரியாவின் நெருங்கிய உறவினராக காணப்படுகின்றார். அதன் அடிப்படையில் இந்த உலகை வெல்ல வேண்டுமாக இருந்தால் கல்வி ஒன்றால் மாத்திரமே உலகை வெற்றி கொள்ள முடியும். கல்வி ஒன்று மாத்திரமே எமக்கான ஆயுதம். இந்த கல்வியால் மாத்திரமே இந்த உலகை வெற்றி கொள்ள முடியும், இந்த உலகில் சாதிக்க முடியும் என்பதற்கு பாத்திமா ஜிப்ரியா முன்னுதாரணமாக அனைவருக்கும் எடுத்துக்காட்டாக காணப்படுகின்றார். சிறுபான்மை இனத்திற்கு எதிராக பல பிரச்சினைகள் இலங்கையிலே ஏற்படும் நிலையில் அவற்றிற்கு தீர்வுகளை நாம் எட்ட வேண்டுமாக இருந்தால், அதற்கு எதிராக நாங்கள் போராட வேண்டுமாக இருந்தால், அதற்கு எதிராக செயற்பட்டு வெற்றி காண வேண்டுமாக இருந்தால் நாங்கள் கல்வி கற்க வேண்டும். கல்வியால் அதிகாரங்களை பிடிக்க வேண்டும். அதிகார நாற்காலியில் இருந்தால் மாத்திரமே இவற்றை இலகுவான முறையில் எட்ட முடியும். அதிகார நாற்காலி மாத்திரமே எமக்கான பிரச்சினைகளுக்கு, இனவாத பிரச்சினைகளுக்கு, சிறுபான்மை இனத்திற்கான ஆதரவு குரலாக ஒலிக்கும், எங்கும் குரலாக இருக்கும் என்பதற்கு இவ்வாறானவர்கள் முன்னுதாரணமாக திகழ்கின்றனர். எனவே பாத்திமா ஜிப்ரியாவும் கல்வியால் சாதிக்க வேண்டும் என துடிக்கும் ஒவ்வொருவருக்கும் மிக பெரும் எடுத்துக்காட்டாக, மிக பெரும் உதாரணமாக திகழ்கின்றார். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.